இந்த ஹதீதை மத்தியில கருத்து முறமாடு இருந்தாலும் இது ஆதாரபூர்வமான செய்தி இது ஆதாரபூர்வமான செய்தி இந்த ஆனால் என்று சூரத்துல் சில மாதிரி நேரம் குறிச்சி என்ன செய்யல இதுலயும் சொல்லல நம்ம ஒரு நேரத்தை குறித்து பழகப்படுத்திக் கொள்வது நல்லது கூட்டமாக சேர்ந்து தனியாக நம்ம ஒரு நேரத்தை குறிச்சிக்கன்ற வேறு நான் ஒரு பத்து மணிக்கு ஓதிடுவோம் என்ன டைம் டேபிளாக வச்சுக்கொள்ளுவது வேறு ஆனால் இன்றைக்கு மக்களுக்கு எப்படி பழக்கம் ஆகிட்டுன்னா ஜும்மாவுக்கு வந்தால் சூரத்துள் கவ் போதுன்ற சுண்ணத்து மாதிரி ஆகிட்டு பள்ளியில் வைத்து இப்போ மக்களுடைய சிந்தனையில் ஒருத்தர் அதிகத்தை பார்க்காம அதை பார்த்தாருன்னா மக்கள் எப்படி விளங்குவாங்கன்னு சொன்னால் ஜும்மா நேரத்தில் ஜும்மாவுக்கு முன்னால் சூரத்துல கவ் போதுவது சுண்ணா அப்படின்னு நான் ஆனால் ஹதீத்தில் அப்படி டைம் வரல மகரிபுக்கு புக்கு முன்னால் வரைக்கும் என்ன செய்யலாம் சூரத்துல் கவு நம்ம எந்த நேரத்திலையும் ஓதிக்கொள்ளலாம் அதுக்கு எந்த விதமான தடையும் இல்லை குறிப்பிட்ட நேரம்ன்றது இல்லை நம்ம தனிப்பட்டதே அவர் குறிப்பிட்ட நேரம் வைத்துக்கொள்ள தவறு கிடையாது சமுதாயத்தில் அது ஒரு அமல் வடிவம் எடுக்கிறது என்னது அது நல்லது இல்லை ஆனால் எனி டைம் நம்ம ஜும்மாவுக்கு முன்னாலோ ஜும்மாவுக்கு பின்னாலோ அசருக்கு பின்னாலோ காலையிலோ எப்போ என்ன செய்யலாம் சூரத்துல் கவுப் நம்ம தாராளமாக ஓதிக்கொள்ளலாம்